ஒரு வழி காண்பிப்பவராக, ஒரு பயணியராக இந்த உலக வாழ்க்கையில் நம்ம வெற்றி பெற்று ஒரு தூரம் சென்றிட வேண்டுமானால் பல அழுத்தங்களும் மட்டுப்படுத்தும் பல விஷயங்களும் நம்முடைய வாழ்க்கையில் வந்து நம்மளை அழுத்தும் போதும் அதையெல்லாம் தாண்டி நம்ம ஜெயிக்கணும்னா இன்னைக்கு ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு சொல்கிற வார்த்தையை நல்லா கேட்டுக்கணும். எனக்கும் உங்களுக்கும், நமக்குன்னு பேசிட்டு போயிடுறேன். முக்கியமாக ஒன்று தேவைன்னா தைரியம் என்ற டெஸ்ட்டை ஜெயிக்கணும். எனக்கும் உங்களுக்கும். ஆமென். நான் நினைக்கிறேன் பல விஷயங்கள் இன்னும் நம்ம முன்னேறி இருப்போம். ஏதோ ஒரு விதத்தில் பயத்தால் தான் நம்ம பின்வாங்கி இருக்கின்றோம். கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ச்சியாக நம்முடைய வாழ்க்கையில் நம்மளை மட்டுப்படுத்த நினைக்கிற பல விஷயங்களையும் நம்ம ஜெயித்து முன்னேறணும்னா நமக்கு ஒன்று தேவை, தைரியம். இன்னைக்கு காலையில் அதை பற்றி தான் பேசலாம் அப்படின்னு நான் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தேன். நிறைய பேர் முன்னே முன்னேறாமல் இருப்பதற்கு காரணம் அதுதானோ என்று யோசித்து சில விஷயங்களை பைபிள்லேருந்து காண்பித்து உங்களை உற்சாகப்படுத்தி, என்னை நான் உற்சாகப்படுத்த, உங்களை உற்சாகப்படுத்த கர்த்தருடைய வீட்டுக்கு வந்திருக்கிறோம். ஆமென். தைரியம் வெளியிலேருந்து வராது, உள்ளேருந்து தான் வரணும். ஆண்டவர் கிதியோனை பார்த்து, நான் இன்னும் வசனத்துக்கு வருகிறேன், அதில் முதல்ல இப்படி இதை படிச்சிடறேன். நியாயாதிபதிகள் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் இப்படி சொல்றார், You have too many men. Now therefore proclaim in the hearing of the people saying, whoever is fearful and afraid, யாரெல்லாம் பயமும் பீதியும் உள்ளவர்களாக இருக்கீங்களோ, let him turn and depart at once from Mount Gilead. Gilead மலையிலிருந்து பயப்படுறவங்களும் பீதி உள்ளவங்களும் தயவு செய்து இப்போ எழுந்து போயிருங்க. என்ன ஒரு வார்த்தை! ஜெயிக்கணும்னா தைரியம் வேணுன்றார். நான் சொல்ல ஆண்டவர் சொல்றார். ஸோ இதை நம்ம வளர்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம்னால and twenty two thousand of the people returned அப்படின்னு இருபத்தி ரெண்டாயிரம் பேர் எழுந்து போயிட்டாங்க. பயம் என்பது ஒரு மிகப்பெரிய கொடிய வியாதிங்க. அது அது மனுஷனை ஒன்றுமில்லாமலாக்கி மட்டுப்படுத்தி அவனை ஒரு அளவுல வாழ்ந்து செத்து போக செய்து விடுகிறது. இன்னைக்கு இயேசுவின் நாமத்தில் இன்று காலையில உங்களை உற்சாகப்படுத்துகிற நீங்கள் தைரியம் கொள்ள வேண்டும். And and ten thousand remain. அப்புறம் கீழே படிச்சுட்டே வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாருமே போயிட்டாங்க. ஒரு முந்நூறு பேரை கொண்டு கர்த்தர் அந்த யுத்தத்தை ஜெயிக்க கர்த்தர் கிருபை கொடுத்தார். ஒருத்தரை தட்டி பக்கத்துல சொல்லுங்க, நான் திரும்பி போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி. உங்க குடும்பத்துல உங்க குடும்பத்துல யார் எழுந்தாங்களோ இல்லையோ, இந்த காலையில சொல்ல இயேசுவின் நாமத்துல நீங்க எழுந்தே தீர வேண்டும்.
நிறைய பேர் திரும்புவாங்க. உங்களை உற்சாகப்படுத்துகிற நீங்க திரும்ப கூடாது, பயப்படக்கூடாது, பீதி அடையக்கூடாது. ஆமென் சொல்ல, who is that that is afraid and fearful, let them leave அப்படின்னார். இருபத்தி ரெண்டாயிரம் பேர் காணாம போயிட்டாங்க. அவ்வளோ வாழ்க்கையின் முன்னேற்றங்களை விரும்பாமல் வாழ்க்கை வந்து அடிகளையும் துன்பங்களையும் சவால்களையும் தரும்போது அதை எதிர்கொள்ளுவதற்கு உங்க விசுவாச பிள்ளைகளுடைய வாழ்க்கையில முக்கியமா இந்த காலகட்டத்தில் நம்ம எல்லாருக்கும் தேவை கர்த்தர் தருகிற உன்னதமான தைரியம். நான் உங்களை பார்த்து இப்படி சொல்றேன், நீங்க எவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, இனி நீங்க திரும்ப கூடாது. சிலர் ஆமேனே சொல்லல. சரித்திரத்தில் நிறைய பேர் திரும்பினார்கள், வியாபாரத்தில் நிறைய பேர் திரும்பினார்கள், ஆரோக்கியத்தில் நிறைய பேர் திரும்பினார்கள். ஆமேன். பல விஷயங்களில் துன்பங்களை சகித்த நிறைய பேர் திரும்பினார்கள். ஆனா இன்னைக்கு உங்களை உற்சாகப்படுத்த தான் நான் காலை வந்திருக்கிறேன். இந்த தைரியம் என்ற சோதனையை நீங்கள் ஜெயித்தே தீர வேண்டும். ஏன்னா இந்த அளவல்ல நீங்கள் வாழ வேண்டியது, நீங்கள் இன்னொரு அளவில் வாழ வேண்டுமானால் இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு உன்னத பலனையும் தைரியத்தையும் தருவாராக. ஃபார் அட்வான்ஸ்மெண்ட், முன்னேற்றம் என்று விரும்பினால் ஒரு டெஸ்ட்டை நம்ம எல்லாரும் ஜெயிக்கணும். The test of courage. நான் ஜெயிக்கணும், நீங்க ஜெயிக்கணும். கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் அந்த உன்னத தைரியத்தை, தைரியம்னு சொல்லும்போது சிலர் நினைக்கிறாங்க நாலு பேர் மூக்கை உடைக்கிறதும் திட்டுறது தான் தைரியம்னு. அது நமக்கு தேவையில்லைங்க. நம்ம எடுத்த காரியங்களை சோர்ந்திடாமல் முடிக்கிற ஆற்றலை கர்த்தர் தருவாராக. இன்னைக்கு நீங்க எடுத்துக்கோங்களேன், ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில உயர்ந்து நிற்கிறான் என்றால், ஜெனுவினாக வெற்றி பெற்றிருக்கிறான் என்றால், அந்த வெற்றிக்கு பின்னாடி இருப்பது ஒரு மனிதனுடைய சகிப்புத்தன்மையும் அவனுடைய தைரியமும். இது ரெண்டும் இருந்ததுனால தான் இன்னைக்கு இந்த தூரமாவது நம்ம நின்றிருக்கிறோம். இன்னைக்கு காலையில் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன், திரும்பாதீங்க, இருக்கிற பலத்தோட போ, உன்னோடு இருக்கிறவர் பெரிய காரியங்களை உனக்கு செய்வார். சிலர் சொல்லுவார்கள், அபிஷேகம் தான் என்னை உயர்த்தியதாம். இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அபிஷேகம் என்று ஒன்று உங்களுக்கு வருவதற்கு முன்பாகவே அந்த இடம் வரைக்கும் நிற்பதற்கு உங்களை நீங்க பொசிஷன் பண்ணீங்க பாருங்க, அதுவே தைரியம்தான். ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சு பாருங்க, எத்தனை ஒப்பீனியன், எத்தனை விரோதங்கள், எல்லா மனிதனுடைய நிந்தனைகள் பேச்சுகளையும் தாண்டி, மனித சத்ருத்துவங்களை தாண்டி ஒரு அளவுக்கு மேல உயர்ந்து நிக்கணும்னா இன்னைக்கு இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன், பரிசுத்த ஆவியின் பலத்தோடு கர்த்தர் உங்களுக்கு நல்ல தைரியத்தை தருவாராக. வாழ்க்கையை தெரிஞ்ச நீங்க இன்னைக்கு நல்லா கேட்டுக்கோங்க. இந்த உலகம் நீங்கள் என்ன தியாகம் செய்தாலும் அதை இன்னைக்கு மதிக்காத ஒரு காலத்தில் இருக்கிறோம். உங்களுக்கு தெரியுமா, அனுபவத்துல நீங்க என்ன சாதிச்சு நீங்க ரொம்ப தியாகப்பட்டு அழுது புலம்பி வெற்றி பெற்று பல ராத்திரிகள் தூங்காம உயர்ந்திருப்பீங்க. அதை யாரும் மதிக்க மாட்டாங்க. அதுக்கு மதிப்பு கொடுக்காத ஒரு காலத்தில் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது நடுவிலும் நீங்களும் நானும் எழுந்து பிரகாசிக்க வேண்டுமானால் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், கர்த்தர் உங்களுக்கு நல்ல தைரியத்தை தருவாராக. உங்கள் ஊழியத்தில் நீங்க செழிக்கணும்.
உங்க தொழிலை நீங்க செழிக்கணும், உங்க கெரியர்ல நீங்க ஃப்ளரிஷ் பண்ணணும். இந்த உலகம் உங்களை கொச்சைப்படுத்தும். நீங்க உயர்ந்து நின்றுட்டா உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எப்படி அவ்வளவு தூரம் வந்தீங்கன்னு. ஆனா அந்த தியாகத்தை இந்த உலகம் மதிக்காது. அதையும் தாண்டி உயர்வேன்னு சொல்ற யாராவது இந்த சர்ச்சில் இருந்தா ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? யாருமே தற்செயலாய் உயர்ந்ததில்லை. ஒலிம்பிக் போட்டியில ஓடி யாரும் தற்செயலாய் ஜெயித்ததில்லை. போட்டி வரைக்கும் போகலாம், ஆனா ஜெயித்தவர்களெல்லாம் தியாகம் சகித்தவர்கள், தைரியம் உள்ளவர்கள். Nobody wins by a mistake. We all have to wait and take courage. ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? உபாகமத்தின் புஸ்தகத்தை நான் அதி அஸ்திபாரமாய் வாசிக்க விரும்புகிறேன். இருபதாம் அதிகாரத்தினுடைய முதல் நான்கு வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். Twenty one through four. When you go out to battle against your enemies, உங்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக யுத்தத்துக்கு நீங்கள் புறப்படும் போது, நீங்கள் குதிரைகளையும் ரதங்களையும் பார்க்கும்போது, பக்க சொல்லுங்க, அதை பார்க்கும்போது, and people more numerous than you, உங்களை விட பெரிய சேனையை நீங்க பார்க்கும்போது, கடவுள் சொல்ற வார்த்தை பாருங்க, நீங்கள் அவர்களை கண்டு பயப்படாதிருங்கள். ஏன் அப்படின்னு சொல்றாரு? For the Lord your God is with you. உங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்த தேவன் நான் உங்க கூட இருக்கிறேன், அதனால நீங்கள் பயப்படாதிருங்கள். எத்தனை பேர் இன்னைக்கு நம்புறீங்க கர்த்தர் என் கூட இருப்பார்? அவர் என்ன சொல்றதை நீங்க கவனிச்சீங்களா? நீங்க யுத்தத்துக்கு போனோம், போகும்போது நீங்கெல்லாம் என் பிள்ளைங்க பாருங்க, அதனால உங்களுக்கு எதுவுமே வராதுன்னு சொன்னாரா? சொல்லல. இது ரதங்களும் குதிரைகளும் உங்களை விட பெரிய சேனையும் வரும், ஆனால் நீங்கள் அவர்களை கண்டு பயப்படாதிருங்கள், ஏன்னா நான் உங்க கூட. ஒரு அழில சொல்ல மாட்டீங்களா? ஆமேன். குதிரைகளும் ரதங்களையும் பார்ப்பீர்கள், ஆனால் நீங்க பார்க்கிற விதத்தை மாத்திக்கணும். எத்தனை பேர் இன்னைக்கு நம்புறீங்க உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் என்னோடு இருக்கிறவர் பெரியவர்? ஆமேன். இப்படி இன்னும் இன்னொன்னு சொல்லட்டுமா? அதுல அவங்க என்ன பார்த்தாங்க? குதிரைகளையும் பார்த்தார்கள். சிலர் பார்க்கவே இல்லை. ஆமேன். ஏன்னா அவங்க போகவே இல்லை. ரொம்ப அறிவாளிங்க. ஓகே. சிலர் ரதங்களையும் குதிரைகளையும் பார்த்தார்கள், பார்த்து கொஞ்சம் பயந்தார்கள், ஆனாலும் போனார்கள். கர்த்தர் கூட இருந்த யுத்தத்தை ஜெயிக்க செய்தார். சிலர் பார்க்கவே இல்லை, அவர்கள் ஜெயிக்கவே இல்லை. என்னங்க வாழ்க்கையில குதிரைகளும் ரதங்களும் உங்களை விட பெரியவங்களும் அறிவாளிகளும் வருவாங்க, ஆனா நீங்க போகவே இல்லைன்னா நீங்க எதுவுமே சாதிக்க போறதில்ல. நீங்க புரிஞ்சிருந்தா நல்லா ஆமீன்லாம் சொல்லியிருப்பீங்க. பக்க சொல்லுங்க, கர்த்தர் உனக்கு தைரியத்தை தருவார். முன்னேறவனுக்கெல்லாம் போராட்டமும் பிரச்சனையும் கண்டிப்பாக இருக்கும். ஆமேன். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்தாலே உங்களுக்கு போராட்டம் வருங்க. அதை தாண்டி பல தூரங்கள் போகும்போது எத்தனை இன்னல்களை தாங்கிதான் உயர்ந்து நிற்க வேண்டும். ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா.
சாத்தான் அப்பதான் அவன் பொங்கி வருவான். நீங்க முன்னேறாத வரைக்கும் அவனுக்கு உன்னை பத்தி கவலையே கிடையாதுங்க. உண்டாக்கின நோக்கத்துக்கு நேரே நடப்பதற்கு நடைகளை திருப்பிட்டீங்கன்னா அவன் வந்துருவான், வந்துருவான், ஓடி வருவான். உன் பாட்டியை நான் நிறுத்தியிருக்கேன், உங்க அப்பாவை நிறுத்தியிருக்கேன், உங்க அம்மாவையும் நிறுத்தியிருக்கேன், உன்னையும் நிறுத்துவேன், நான் வந்து நிற்பான். அப்பதான் நீங்க சொல்லணும், ஆனா இந்த முறை நான் பயப்பட மாட்டேன், ஏ நான் ஜெயிப்பேன்னு சொல்ற ஒரு பத்து பேராவது இந்த சர்ச்சில் இருந்தா ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஆமேன். யுத்தத்திற்கு இறங்கும் போது, லட்சியக்கரை நோக்கி புறப்படும் போது நம்மை விட உயர்ந்த சக்திகளெல்லாம் நமக்கு விரோதமாய் வந்து நிற்கக்கூடும். ஆமேன். அப்படிப்பட்ட நேரங்களில் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவரை நம்பி நீங்கள் இறங்குவீர்களே ஆனால் யுத்தம் வரும், குதிரைகள் வரும், ரதங்கள் வரும். ஆனா உன் கூட இருக்கிறவர் is a jealous God. அவர் ஒரு போராமையுள்ள தேவன், அவர் எரிச்சல் உள்ள தெய்வம், அவர் வைராக்கியம் உள்ள தேவன். கொஞ்ச நேரம் உன்னை விடுற மாதிரி இருக்கும், ஆனால் உனக்காக அவர் எழுந்து யுத்தங்களை முடிக்க வல்லவராயிருப்பார்.